Hi guys, welcome to Selva360. So Bigg பாஸை பற்றி இன்னைக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம். bigg boss season 8 பற்றி. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சாச்சனாவுக்கு நடந்த ஒரு அநீதி அப்படின்னு சொல்லலாம். சாச்சனா வந்து என்னமோ வந்து ஒரு விளையாட்டுக்கு தான் நான் வெளியில போனால் பரவாயில்ல, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு கோலோட தான் வந்திருக்காங்க, ஸோ நான் வெளியில போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இந்த பாவி பயலுங்க கரெக்டாக அதை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டாக அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு, சாச்சனா நீங்கள் தான் வெளில போகிறேன்னு சொன்னீங்களே, நீங்களே வெளில போய்க்கலாமே, அந்த பொண்ணுக்கு வந்து வயசு கம்மி தான், ஸோ அதுக்கு வேற ஒரு வாழ்க்கை அமையும், அதுக்கு வேற ஒரு கெரியர் இருக்கு, அது இன்னும் டெவலப் ஆயிருக்கும், இதை விட இன்னொரு மேடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அழகாக சாச்சனாவை வெளில அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாச்சனா இதெல்லாம் கேட்கும்போது பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இது ஒரு பேச்சுக்கு தான்டா சொன்னேன், புசுக்குன்னு என்னையே நாமினேஷன் பண்ணி விட்டீங்களாடா, என்ன வெளியே அனுப்பிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டிராஃபி கொடுத்தாங்கல்ல, ஸோ அதை உடைக்கும் போது எவ்வளோ ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறது அதை பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஒவ்வொருத்தராக நாமினேஷன் பண்ணும்போது இவங்க போய் இன்னொருத்தவங்களை நாமினேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சாச்சனா வந்து ஜாக்லினை நாமினேஷன் பண்ணாங்க. ஏன்னா ஜாக்லின் வந்து சாச்சனாவை நாமினேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து சாச்சனா சொல்லும் போதே அவங்க நாமினேஷன் பண்ண போகும்போதே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா கொடுமை, ஏன்டா இப்படி பண்ணீங்க, அநியாயமாக வந்து ஒரு சின்ன பிள்ளை அப்படிங்கிறதுக்காக வார்த்தையை வந்து விட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக ஈஸியாக வெளில அனுப்பிட்டீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் சொல்லல, நிறைய பேர் கொதிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அர்ணவ் வந்து அழுத பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. சாச்சனா வந்து வெளில போனாங்க அப்படின்னோடனே அர்ணவ் உட்காந்து கண்ணாடி முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார், ஒரு சின்ன பொண்ணு வெளில போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட இயற்கையாகவே அவரோட குணம் அப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. சௌந்தர்யா கூட அர்ணவ் வந்து யார் நாமினேஷன் பண்ணார் அப்படின்னா அன்சிதா. ஸோ அவங்கள வந்து நாமினேஷன் பண்ணாங்க. சௌந்தர்யாவுக்கும் அங்கே இருக்கிற பார்த்துக்கிட்டு இருக்க யாருக்குமே புரியல. அர்ணவும் அந்த அன்சிதா அவங்களும் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு, வெளியில என்னென்ன பேர் அவங்களுக்கு இருக்கு, அவங்க எப்படி இருந்தா என்ன, அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆனால் அர்ணவ் வந்து அன்சிதாவை நாமினேஷன் பண்ணும்போது எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தை வச்சே சௌந்தர்யா வந்து யாரை நாமினேஷன் பண்ணாங்க அப்படின்னா அர்ணவை நாமினேஷன் பண்ணாங்க. ஒன்றுமே புரியல, இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ஆனால் இவர் ஏன் இவங்களை நாமினேஷன் பண்ணாரு, இவங்களுக்குள்ள ஏதோ கேம் பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அர்ணவ் வந்து வரும்போதே ஒரு ஆக்ஷனை போட்டாப்புல, அன்சிதா நீ இங்கே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா போன சீசனில் மணியும் ரவீனாவும் உள்ளே வரும்போது இதே ஆக்டிங்கை தான் போட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் பண்ணாங்க. ஒரு வேளை இருக்குமோ, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, வரும்போது நானும் உள்ளே போகிறேன் நீயும் உள்ளே போகிறேன்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுல்ல. ஸோ அதனால மறைச்சி வச்சுட்டு இங்கே உள்ளே வந்து ஏய் நல்லா இருக்கியாடா வாப்பா சோனியா நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி இருந்துச்சு. ரஞ்சித் அவர், ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜில் பெருசாக இருக்கிறவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா ஒரு ஆக்டிங் ஒன்று போடுவாங்க. எப்படின்னா அவங்க ஒரு நல்ல குணமா இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எப்பவுமே நல்லவங்களா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அது அவங்களோட ஏஜ் டக்குன்னு என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்த எல்லாருமே மெயின்டைன் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இது ஒரு கேம். ஸோ இங்க விளையாட வந்திருக்கோம். இங்க வந்து அவங்களோட ஏஜை வந்து இப்படிலாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. சரி ஓகே தான், அவருக்கும் ஒரு ஏஜ் இருக்கு. ஸோ அவரும் ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கும்போது தர லோக்கல்லாம் இறங்கிலாம் விளையாட மாட்டாரு. ஸோ அவரு சாச்சனாவை நாமினேஷன் பண்ணும்போது ஒரு விஷயத்த சொன்னாப்ல. என்ன அப்படின்னா, இந்த பிள்ளைக்கு வந்து வேற எங்க போனாலும் வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஸோ நாங்கள் தான் வந்து வாய்ப்பு இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ பாதி வாய்ப்புல கூட நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும், சாச்சனா வெளில போட்டு அப்படின்ட்டாரு. ஸோ இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆக மொத்தத்தில் எல்லாரும் சேர்ந்து சாச்சனாவை குத்தி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாச்சனாவுக்கு வந்து திறமை இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக திறமை இருக்கு. கன்ஃபெக்ஷன் ரூம்குள்ளே போயிட்டு அவங்க பேசின விதமாக இருக்கட்டும், உள்ள அந்த இருந்த கொஞ்ச நேரத்தில் அவங்க உள்ள டிஸ்கஸ் பண்ண விஷயங்களா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் கூட என்னடா சாச்சனா பரவாயில்லையாப்பா, சின்ன பொண்ணு நினைச்சோம், அழகா டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுல இருந்த எவ்வளோ பொண்ணுங்க இருந்தாங்க, எவ்வளோ மெச்சூரிட்டியான பொண்ணுங்க உள்ள இருந்திருந்தாலும் சாச்சனா வந்து அழகா பேசிக்கிட்டு இருந்தாங்க, நிறைய பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க. ஒருவேளை சாச்சனா இருந்திருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. கண்டிப்பா வந்து பிக் பாஸ் டீம் இதோட விட்டுற மாட்டாங்க. சாச்சனா கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாங்க. ஸோ கம்பேக் கொடுத்ததுக்கப்புறம் வேற மாதிரி விளையாடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னொரு விஷயம், ஃபேட்மேனை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஃபேட்மேனுக்கு வந்து டாஸ்க் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அவர் உள்ள வரும்போதே சொல்றது அடிக்கடி சொல்ற விஷயம், நான் வந்து ரிவ்யூ பண்ணுவேன், என்ன நிறைய பேர் தப்பா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க என்கிட்ட பழகாம. ஸோ இங்கே வந்தால் என் கேரக்டராவது தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காப்புல. ஸோ நேற்று ஒரு கேம் வச்சிருந்தாங்க. இது பிக் பாஸ் ஃபர்ஸ்ட் நாளா இல்லை 50வது நாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன் அப்படின்னா 50வது நாள் 60வது நாள் தான் இந்த மாதிரி போட்டிலாம் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேவே வந்து அதுவும் 24 மணி நேரத்துல இந்த மாதிரி போட்டிலாம் வைக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கு. அது என்னமோ சின்ன பிள்ளை விளையாட்டு தான். ஸோ இருந்தாலும் ஒரு போட்டி அப்படிங்கும்போது என்னடா இது ஃபர்ஸ்ட் நாள்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க, எலிமினேஷனும் வச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு, நாமினேஷனும் வந்துருச்சு, கேமும் ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் ஒரே நாளில் ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அந்த ஒரு டாஸ்க்ல யாரு பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷிகா, அவங்க தான் வந்து வின் பண்ணாங்க. ஸோ அவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே பேசாம இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஒருவேளை மாயாவை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. மாயா எப்படின்னா ஸோ இந்த மாதிரி டாஸ்க்லலாம் பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ தர்ஷிகா விளையாடுறத பார்க்கும்போது ஒரு வேளை அடுத்த மாயாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு அங்கே யாரை பிடிக்கும் பிக் பாஸ் சீசன் 8ல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.